Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு சிம்பிளான சூப்பரான இன்ஸ்டன்ட் thakkali chutney செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது நம்ம எப்பயும் செய்கிற தக்காளி சட்னிலேருந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்குலாம் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நல்லா பழுத்த தக்காளியை ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இந்த தக்காளியோட காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க, நல்லா சுவையாக இருக்கும். அந்த எண்ணெய் பேன் ஃபுல்லாக அப்படி நல்லா ஏகமாக பரப்பினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி ரெண்டு பக்கம் நல்லா வெந்து தோல் பிரிஞ்சு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். முதல்ல ஒரு பக்கமாக அப்படியே கவுத்தி ஒரு சைடில் மட்டும் நல்லா வெந்து வரட்டும். அதுக்காக தக்காளி ஒரு பக்கம் மட்டும் கவுத்தி அந்த எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லா தக்காளியும் இதே மாதிரி சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டோம்னா இப்போ சேர்த்துருக்கிற தக்காளியோட அடிப்பகுதி நல்லா வெந்து தோல் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா திரும்பி நம்ம இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி ஒரு அரைத்தட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கணும். அந்த தோல் நல்லா பிரிஞ்சு வரணும். இன்னொரு சைடும் இதே மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம தக்காளி குக்கரில் வேக வச்சு செய்கிறத விட இந்த எண்ணெயில் அந்த மாதிரி நல்லா வேக வச்சு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இன்னொரு பக்கம் திருப்பி போட்டேன். இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து திரும்பி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளியோட ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை திருப்பிட்டு நம்ம தக்காளியோட தோல் எல்லாமே நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வேக வைக்கிறது பார்த்திங்கன்னா தக்காளி தோல் அப்படியே தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு இந்த எண்ணெயில் நல்லா வேக வச்சு எடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தண்ணி சேர்த்து வேக வைக்கிறத விட இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி வேக வைக்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தோல் எல்லாமே நீக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் தக்காளி வதக்கணும். அதே பேனில் தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு, முழு பல்லு பூண்டு அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இந்த பூண்டும் அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வெந்து வரணும். அப்படியே தோல் சுருங்கி நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வதக்கி எடுக்கும்போது இந்த பூண்டு நல்லா தோல் சுருங்கி நல்லா வெந்து வந்துடுங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பூண்டு வதக்கும் போதே கொஞ்சம் காரத்துக்காக மிளகாய்த்தூளும் இந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு நல்லா வதங்கி வெந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணுற பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு தக்காளி எல்லாம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கீங்க. அது கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த பூண்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பருப்பு மத்தோ இல்லை ஒரு ஸ்மாஷரோ வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. மிக்சர் ஜாரில் சேர்த்தக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கையால் தான் மசிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். அங்கங்கே தக்காளி தட்டுப்படணும். நம்ம மிக்சர் ஜாரில் போட்டோம்னா கொல கொலன்னு ஆயிரும். இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், மத்திலேயே மசிச்சு இந்த மாதிரி பூண்டும் தக்காளி நல்லா மசிஞ்சிடணும். இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்து வச்சுட்டு இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய பெரிய வெங்காயம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு எந்த அளவுக்கு விருப்பப்படுறீங்க அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் எடுத்துருக்கிற தக்காளிக்கு ஈக்குவலாக பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் விதையெல்லாம் நீக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த பச்சை மிளகாய் காரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் நம்ம பூண்டு வதக்கும் போதே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் அந்த எண்ணெயில் சேர்த்து வதக்கி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் உப்பும் காரமும் பத்தலைங்க. நான் இதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு காரத்துக்காக பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாய்த்தூள் நான் எண்ணெயில் வதக்காமல் அப்படியே தான் சேர்த்துக்கிட்டேன். ஆனால் கொஞ்சம் கூட பச்சை வாசனையே இல்லைங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் வதக்கியும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நேரடியாக அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். நான் நல்லா புளிப்பான தக்காளி எடுத்திருந்தனால எனக்கு புளிப்பு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு புளிப்பு பத்தலை அப்படின்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் நீங்கள் புளிஞ்சது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான இன்ஸ்டன்ட் thakkali chutney ரெடி. இது சப்பாத்தி கூட இல்லை பூரி கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி தோசைக்கு செஞ்சுருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.